பாருங்கள், கிட்ஸுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பேஷன்ஸில் நல்லா ப்யூரிஃபையான வாட்டர் ஃபில் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், கிட்ஸும் பாருங்கள் எவ்வளோ நல்லா இந்த சம்மரில் என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்காக நம்ம பீச்சுக்கோ பார்க்குக்கோ போகணுன்னு அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிள் பொருட்களை வச்சு நம்ம அவங்களுக்கு இப்படி ஒரு ஹாப்பினஸ்ஸை கொடுக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், நாமளும் பார்த்திங்கன்னா சம்மர் லீவில் கிட்ஸை கொஞ்சம் சமாளித்த மாதிரியும் இருக்கும், சரிங்களா? இது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஒரு விளையாட்டாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் தண்ணி. இந்த அழுக்கு தண்ணி ஆகிடும் கொஞ்ச நேரத்தில். எப்பவுமே சூப்பரைசிங் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஒன் ஹவர் மட்டும் உட்கார வைங்க, சரிங்களா? இதுவுமே கூட ஒரு சில குழந்தைங்களுக்கு சேராமல் சளி பிடிச்சிக்கும் சம்மர்லேயுமே கூட. புஜ்ஜி அப்படி பண்ணக்கூடாது, தெரியாமல் தண்ணி வாய்க்குள்ளே போயிடும், சரியா?